Hi friends, welcome to SM Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் ரொம்பவே ஒரு சூப்பரான வண்டர்ஃபுல்லான கார்டன் சாரீஸ் கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ 12 சாரீஸ் இந்த வீடியோவில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொன்றுமே வந்து ரொம்ப ஒரு சூப்பரான டார்க் கலர் காம்பினேஷனில் தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ சாரீ ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி. சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் 480 மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். 480 ரூபாய்க்கு ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில் நான் கார்டன் சாரீஸ் கொண்டு வந்திருக்கேன். ஸோ கார்டன் சாரீஸ் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். சாரீ மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும், ப்ளவுஸ் கிடையாது. இதில் நம்ம கான்ட்ராஸ்ட்டாக இதுக்கு ப்ளவுஸ் ஏதாவது போட்டுக்கலாம், இல்லை சேம் அதில் வர கலர் ஏதோ ஒரு கலரை நம்ம ப்ளைன் ப்ளவுஸ் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு அழகாக நம்ம இதை வியர் பண்ணிக்கலாம். டெய்லி யூஸ்க்கும் வியர் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் பர்பஸ் எதுக்குனாலும் இந்த சாரீ ரொம்பவே ஒரு சூட்டபுளான சாரீ. ஒவ்வொரு கலருமே ரொம்ப ஒரு அல்டிமேட் கலரில் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 480 மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ். ஸோ இந்த சாரீஸில் உங்களுக்கு பிடிச்ச சாரியோட இமேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாரியை கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஸோ சாரியோட ப்ரைஸ் ஒன் செகண்ட் சொல்கிறேன், 480 மட்டும்தான். ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பர் தான் ஆர்டர் நம்பர். ஸோ ஜிபே மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. என்கொயரி நிறையா வந்துட்டுருக்கு, ரொம்பவே ஹாப்பி. கண்டினியூஸாக உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. சாரீஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.